லூர்து தொலைக்காட்சி நேயர்களை, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த திருவருகை கால அன்பின் வார சிந்தனைகளை சிந்திக்க அன்போடு உங்களை அழைக்கிறேன். புத்தருடைய அருமையான வார்த்தைகள் ஆங்கிலத்தில், choose love over hate, for love brings peace. வெறுப்புக்கு பதிலாக அன்பை தேர்ந்தெடுங்கள். ஏனென்று சொன்னால் அன்பு நீங்கள் இழந்து தவிக்கிற அமைதியை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றார். இந்த அன்பின் வாரத்தை நிறைவு செய்ய போறோம். கிட்டத்தட்ட பாதி கிணறு தாண்டியாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப இந்த பாதி கிணறை தாண்டுகிற இந்த வேளையில உண்மையிலுமே ஆத்மார்த்தமாய் என் இயேசுவுக்கு, அவருடைய பிறப்பு பெருவிழாவுக்கு, அவருடைய இரண்டாம் வருகைக்கு ஏற்ற விதமாய் நான் தயாரித்து கொண்டிருக்கிறேனா? ஒரு ஆழமான சிந்தனையை சிந்திப்போம். ரொம்ப அழகா வாட்ஸ்அப்ல வந்த ஒரு குட்டி கதை. பாப் மெர்லி அப்படிங்கிறவர் ஒரு பெரிய இசைக்கலைஞர், ஜமைக்கா தேசத்தை சார்ந்தவர். உலக புகழ்பெற்ற அந்த இசைக்கலைஞர் இசையினால் இந்த உலகத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு அருமையான மனிதராக, அவர் அன்பை காட்டக்கூடிய ஒரு அருமையான மனிதராக அவர் வாழ்ந்தார். இந்த சூழ்நிலையில அந்த தேசத்தில் இருந்த ஏழை குழந்தைகள், புறக்கணிக்கப்பட்ட குழந்தைகள், அனாதை குழந்தைகள், இந்த குழந்தைகளை சிறப்பாக ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை அதுகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவர் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிச்சாரு, ஸ்மைல் ஜமைக்கா. ஸ்மைல் ஜமைக்கா இந்த ப்ராஜெக்ட்ல பெரிய பெரிய ஆர்கெஸ்ட்ரா நடத்தி அதில் கச்சேரிகளின் வழியாக கிடைக்கக்கூடிய பெரிய பெரிய அந்த நிதிகளின் வழியாக அநேக கல்வி நிறுவனங்களையும் மருத்துவமனைகளையும் கட்டி அந்த தேசத்தின் வளர்ச்சியில் ஈடுபடுவதற்காக முயற்சி செய்தார். அந்த ஸ்மைல் ஜமைக்கா வழியாக ஒரு பெரிய இசை கச்சேரி ஏற்பாடு செய்திருந்தார். அந்த இசை கச்சேரி ஏற்பாடு செய்திருந்த போது எதிர்ப்பாய் இருந்த தீவிரவாத குழுவினர், இங்கு வந்தால் உயிரோடு நீ போக போவதில்லை, அவ்வளவுதான், என்ன வேணா நடக்கலாம், நாங்க அதுக்கு பொறுப்பு இல்லை அப்படின்னு எச்சரிக்கை விடுத்தார்கள். அந்த ஊரே, அந்த நாடே, அந்த தேசமே பயந்தது. அவ்வளவுதான் ஸ்மைல் ஜமைக்கா. கண்டிப்பாக பாப் மெர்லி பயந்திருப்பாரு, வரமாட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. கச்சேரிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக வந்து அங்கு ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒத்திகை பார்த்து கொண்டிருந்த போது அதை பார்த்து கடுப்பான தீவிரவாத இயக்கம் குண்டு மழைகளை பொழிந்தது. அந்த இடத்துல பாப் மெர்லி காயப்பட்டார். காயப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்ப மக்கள் நினைச்சாங்க, அவ்வளவுதான் அந்த நிகழ்ச்சி, இவ்வளோ நல்ல ஒரு நிகழ்ச்சி, இவ்வளோ ஒரு பெரிய தொகை கிடைச்சா எத்தனை குழந்தைங்களுக்கு ஒரு ஒளிமயமான வாழ்க்கை கிடைச்சிருக்கும், எத்தனை குழந்தைங்க வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போது கச்சேரி அறிவிக்கப்பட்ட நேரத்தில் அந்த கூட்டத்துக்கு மத்தியில் கட்டுக்களோடு பாப் மெர்லி வந்தார். கட்டுக்களோடு வந்து நின்றபடி மூன்று மணி நேரம் இசை கச்சேரியை ரொம்ப அழகாக நிறைவேற்றி அந்த பெரிய தொகையை தொண்டு நிறுவனங்களுக்கு கொடுத்து கல்வியில் வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் பத்திரிகையாளர் பேட்டி எடுத்தாங்க. நீங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுப்பீங்க, உங்கள் உயிரை கொடுத்து ரிஸ்க் எடுக்க ரிஸ்க் எடுப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கல. ஒருவேளை முந்தா நேற்று நடந்த சம்பவத்துக்காக ரொம்ப வருந்துறோம், நல்ல வேளை எதுவும் பெருசாக ஆகலை, காயங்களோடு நீங்கள் தப்புனீங்க, நீங்கள் இன்னைக்கு வரமாட்டீங்க, இந்த நிகழ்ச்சி அவ்வளோதான் ரத்துன்னு நாங்கள் நினச்சோம், ஆனால் எப்படி உங்களால் வர முடிஞ்சுது அப்படின்னு சொன்னப்ப ரொம்ப அழகா பாப் மெர்லி சிரிச்சுக்கிட்டே சொன்னார், வெறுப்பை விதைக்கிற அவர்கள் தீவிரவாதமாய் இவ்வளவு தீவிரவாதத்தோடு செயல்படுகிற போது அன்பை விதைக்க நான் ஏன் பயப்பட வேண்டும்? என்ன அழகான வார்த்தை பாருங்க. தீவிரவாதி எவ்வளோ தீவிரமா இருக்கிறான், இதை நடக்க கூட கூடாது செய்யக்கூடாதுங்கிறது தீவிரமா இருக்கான். அப்ப அன்பை காட்ட வேண்டிய நான் அதற்கு பயந்து அந்த அன்பை காட்டவில்லை என்று சொன்னால், அந்த அன்பை செயல்முறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் எப்படி அவர்கள் அந்த அன்பை உணர்ந்து கொள்வார்கள்? எப்படி அவர்கள் அந்த அன்பை புரிந்து கொள்வார்கள்? எப்படி அந்த அன்பை அவர்கள் உள்வாங்குவதற்கான வாய்ப்பாக இருக்கும்? அன்பை விதைக்க நான் ஏன் பயப்பட வேண்டும்? இது என் மண், இது என் மக்கள், என் மக்களுக்காக என் மண்ணுக்காக நான் சாகணும்னாலும் சந்தோஷமா தயாரா இருக்கிறேன். ஏன்? I love this Jamaica. இந்த தேசத்தை அவ்வளவு நேசிக்கிறேன், என் உயிரை கொடுக்கவும் நான் தயார்னு சொன்னாரு. அன்பினுடைய உச்சம். அவர் சொன்னாரு, இயேசு செஞ்சார், இயேசு செஞ்சார். இந்த அன்பின் வாரத்தை நிறைவு செய்கிற போது கொஞ்சம் ஆழமா நம்ம யோசிச்சு பார்ப்போம். உண்மையிலுமே என் குடும்பத்துல அந்த அன்பு இருக்கிறதா? வெறுப்பை விதைக்கிறவர்களுக்கு மத்தியில இந்த அன்பை காட்டுகிற போது ஒருவேளை நம்ம பைத்தியக்காரங்களா தோணலாம். பகைமையை விதைத்து கொண்டிருக்கிற இந்த உலகங்களுக்கு மத்தியில, போட்டி பொறாமைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல அன்புன்னு சொன்னோம்னா இளிச்சவாயனை போல நம்ம தென்படலாம். ஆனால் இயேசுவின் சாட்சிகள், இயேசு கொடுத்த ஒரே கட்டளை, என்னை போல் அன்பு செய்யுங்கள். இந்த நாளினுடைய செயல் திட்டமாக பகைவர்களை நேசிக்க, அவர்களுக்காக ஜெபிப்போம். வெறுப்பை கலைந்து அன்பை விதைப்போம். அன்பு அமைதியை நம்முள் நம் குடும்பங்களில் கொண்டு வரும். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, உங்களுடைய பரிசுத்த கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனுடைய தெய்வீக சமூகம் எங்களை ஆசிர்வதித்து வல்லமையாய் வழிநடத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். செபம் கேட்டு அன்பின் சாட்சிகளாய் அன்பின் இணைப்பாளர்களாய் மாற்றி வாழ வழிநடத்தும்படி ஜெபிக்கிறோம். செபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.